வாழ்க வையகம் வாழ்க்க வையகம் வாழ்க வளமுடன் அருள் தந்தை வேதாத்ரி மகர்ஷி அவர்களின் நாள் ஒரு நற்சிந்தனை பிப்ரவரி பத்து தலைப்பு பிறவி தொடர்பு எரியும் விளக்கிலிருந்து தோன்றும் வெப்பமும் வெளிச்சமும் விளக்கை நிறுத்தியவுடனே எங்கே போகின்றன சுற்றிலும் தொடர்பாக உள்ள அணுக்களில் அவ்வெளிச்சம் பிரதிபலித்து கொண்டே இருக்கிறது அணுவில் காந்தமாகிறது அந்த அணுக்கள் தாங்கும் அளவு போக மீதம் சூன்யம் என்ற ஈர்ப்பு சக்தியில் சேர்ந்து விடுகிறது சூன்யமாகி விடுகிறது வெளிச்சம் தோன்றிக்கொண்டே பிரதிபலித்து கொண்டே சூனியமாகிக் கொண்டே இருக்கிறது ஆற்றில் தண்ணீர் வந்து கொண்டே இருக்கிறது போய்கொண்டேயும் இருக்கிறது ஆனால் பார்வைக்கு ஆறு நிலையான வடிவமாக தெரிந்து கொண்டிருக்கிறது வரவு நின்றுவிட்டால் பார்க்கும் நீரானது ஓடி மறைந்து விடும் ஆறு காலியாக தெரியும் இது போன்றேதான் விளக்கின் ஒளியும் நிலையானது அல்ல விளக்கை நிறுத்தியவுடனே ஒளி மறைந்து விடுகிறது இதுபோன்றே உடலில் சுவாச ஓட்டம் ரத்த ஓட்டம் நின்றவுடன் அதனால் உற்பத்தியாகி இயங்கிக்கொண்டே இருந்த காந்த அலைகளின் உணர்ச்சி செயல் பகுதி செயல் அற்றதாகி விடுகிறது அலை அடங்கினால் நீராகும் தன்மை போலவும் நீராவி குளிர்ந்துவிட்டால் தண்ணீராகிவிடும் தன்மை போலவும் அறிவு என்ற உணரும் சக்தியும் ஆதி என்ற மௌன சக்தியாகி விடுகிறது எழுச்சி இயக்கம் என்னும் நிலையில் எல்லையுடையதாக இருந்த சக்தி இயக்கம் நிற்க எல்லையற்று நிறவி நிர்விகற்ப நிலையாகி விடுகிறது உயிரை பற்றி கற்பனைகளாக எழுதப்பட்டவற்றையில் சொல்லப்பட்டவற்றை மறந்து அறிவை நிறுத்தி ஆராய்ந்து பார்த்தால் இது நன்றாக விளங்கும் நாதவிந்துவின் சேர்க்கையே எல்லா பிறவிகளும் முன் பின் பின்தொடர்பும் ஆகும் அதாவது தாய் தகப்பன் முன்பிறவி மக்கள் பின்பிறவி ஆகும் அருள் தந்தையவர்கள் வாழ்க வளமுடன்